அனைவருக்கும் வணக்கம். நம்ம Impulse Coaching Institute சார்பா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாம்க்கான டெஸ்ட் சீரிஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டக்ட் பண்றோம் இல்லைங்களா? அதுபடி நேத்து டெஸ்ட் டென் பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டெஸ்ட் லெவன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உவமையை பொருளோடு பொறுத்துக, ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே ரெண்டு செட் ஆஃப் உவமையை பொருளோடு பொறுத்துக பார்த்துட்டோம். So third set of questions நம்ம பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ நம்ம டெஸ்ட்ல பார்க்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே அந்த கொஷின் அண்ட் ஆன்சரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பா எக்ஸாம்ல உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும், ஓகேங்களா? ரைட். ஸோ டெஸ்ட் ஸ்கெடியூல் எல்லாமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் கிடைச்சிரும், சரிங்களா? ரைட். ஸோ டைரக்டா கொஷின்ஸ்க்கு போயிடலாம். ஸோ உவமையை பொருளோடு பொறுத்துக்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அரை கிணறு தாண்டியவன் போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள் யாது? அரை கிணறு தாண்டியவன் போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள். ஆப்ஷன் ஏ தவிப்பு, ஆப்ஷன் பி ஆபத்து, ஆப்ஷன் சி துன்பம் அண்ட் ஆப்ஷன் டி முயற்சி. கரெக்டான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அரை கிணறு தாண்டியவன் போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள். தவிப்பு, ஆபத்து, துன்பம், முயற்சி. ஆன்சர் பார்த்துருவாங்களா? So the right answer is option B ஆபத்து, ஓகேங்களா? அரை கிணறு தாண்டியவன் போல அப்படின்னா இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள் ஆபத்து. ஸோ மீதி இருக்கிற ஆப்ஷன்ஸ் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் நீங்க இதை தெளிவா எழுதி வச்சுக்கோங்க, நோட் போட்டு கரெக்டா தெரியலன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அரை கிணறு தாண்டியவன் போல அப்படிங்கிற உவமை உணர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா ஆபத்து அப்படிங்கறத ரைட் ஆன்சர், ஓகேங்களா? நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், உமையும் சிவனும் போல உவமை உணர்த்தக்கூடிய பொருள். உமையும் சிவனும் போல இந்த உவமை உணர்த்தும் பொருள். ஆப்ஷன் ஏ நெருக்கம், ஆப்ஷன் பி அன்பு, ஆப்ஷன் சி நட்பு அண்ட் ஆப்ஷன் டி பகை. உமையும் சிவனும் போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள் நெருக்கம், அன்பு, நட்பு, பகை. கரெக்டான ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உமையும் சிவனும் போல the right answer is option A நெருக்கம், ஓகேங்களா? ஸோ உமையும் சிவனும் போல நெருக்கம் அல்லது ஒற்றுமை, எது வேணாலும் சொல்லலாம், போத் are same, ஓகேங்களா? ஸோ அப்போ உமையும் சிவனும் போல அப்படின்னா இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள் ஆப்ஷன் ஏ நெருக்கம் அல்லது ஒற்றுமை. So A is the right answer, சரிங்களா? தேர்ட் கொஸ்டின், இடி கேட்ட நாகம் போல இந்த உவமை உணர்த்தும் பொருள் யாது? இடி கேட்ட நாகம் போல. ஆப்ஷன் ஏ அறியாமை, ஆப்ஷன் பி அமைதி, ஆப்ஷன் சி மருட்சி அண்ட் ஆப்ஷன் டி தவிப்பு.
இடிகேட்ட நாகம் போல இந்த உவமை உணர்த்தும் பொருள். அறியாமை, அமைதி, மருட்சி, தவிப்பு. கரெக்ட் ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இடிகேட்ட நாகம் போல. The right answer is option C, மருட்சி. மருட்சி அப்படின்னா நடுக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? மருட்சி அல்லது நடுக்கம். ஸோ இது ரெண்டுல எது கொடுத்தாலும் கரெக்ட். ஸோ இடிகேட்ட நாகம் போலனா மருட்சி அல்லது நடுக்கம். So option C is the answer. ஓகேங்களா? Next fourth one. காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல இந்த உவமை உணர்த்தும் பொருள் யாது? கான மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல இந்த உவமையினுடைய பொருள். தாழ்வு உயர்வின்மை, மகிழ்ச்சி, தேவையற்ற செயல், பெருக்கம். ஆப்ஷன் ஏ தாழ்வு உயர்வின்மை, பி மகிழ்ச்சி, சி தேவையற்ற செயல், டி பெருக்கம். ஸோ நம்ம கேட்டிருக்கிற உவமை எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கிற உவமைகள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ தெரியலனா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? கான மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல. தாழ்வு உயர்வின்மை, மகிழ்ச்சி, தேவையற்ற செயல், பெருக்கம். Yes, the right answer is option A, தாழ்வு உயர்வின்மை. ஓகேங்களா? சோ கான மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல அப்படிங்கிற உவமை உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா தாழ்வு உயர்வின்மை. ஓகேங்களா? Option A is the right answer. Next fifth question. ஆப்பசைத்த குரங்கு போல இந்த உவமையினுடைய பொருள். ஆப்பசைத்த குரங்கு போல இந்த உவமையினுடைய பொருள். ஆப்ஷன் ஏ பயனின்மை, ஆப்ஷன் பி ஆபத்து, ஆப்ஷன் சி மகிழ்ச்சி அண்ட் ஆப்ஷன் டி வேதனை. ஆப்பசைத்த குரங்கு போல இந்த உவமை உணர்த்தும் பொருள். பயனின்மை, ஆபத்து, மகிழ்ச்சி, வேதனை. கரெக்டான ஆன்சர் சொல்லுங்க. Yes, the right answer is option D வேதனை. ஓகேங்களா? ஆப்பசைத்த குரங்கு போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள் ஆப்ஷன் டி வேதனை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின். சரியான இணையை தேர்வு செய்க. குன்றின் மேல் இட்ட விளக்கு போல, குடத்தில் இட்ட விளக்கு போல. குன்றின் மேல் இட்ட விளக்கு போல மறைத்தல்னு கொடுத்திருக்காங்க. குடத்தில் இட இட்ட விளக்கு போல பயனுடைமைன்னு கொடுத்திருக்காங்க. இதுல எது சரியான வினைங்கிறது தேர்வு செய்யணும். ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும், ஆப்ஷன் பி இரண்டு மட்டும், ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு, ஆப்ஷன் டி இரண்டும் இல்லை. குன்றின் மேல் இட்ட விளக்கு போல மறைத்தல், குடத்தில் இட்ட விளக்கு போல பயனுடைமை. சரியான ஆன்சர் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
எஸ், ஸோ ஆப்ஷன் டி இரண்டும் இல்லை அப்படிங்கிறதா ரைட் ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா குன்றின் மேல் இட்ட விளக்கு போலனா பயனுடைமை அல்லது பயன் அப்படிங்கிறது பொருள். குடத்தில் இட்ட விளக்கு போல அப்படின்னா மறைத்தல் அப்படிங்கிறது பொருள். ஓகேங்களா? அப்ப எது சரியான இணைன்னு கேட்டிருக்கிறோம். ஸோ ரெண்டுமே சரியானது இல்லை. ஸோ அதனால answer is option D is the answer. So அப்ப குன்றின் மேல் இட்ட விளக்கு போல அப்படின்னா பயனுடைமை அல்லது பயன், குடத்தில் இட்ட விளக்கு போலனா மறைத்தல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், மணியும் ஒளியும் போல இந்த உவமை உணர்த்தும் பொருள். ஆப்ஷன் ஏ ஒற்றுமை, ஆப்ஷன் பி சிதைவு, ஆப்ஷன் சி பகை அண்ட் ஆப்ஷன் டி நட்பு. மணியும் ஒளியும் போல இந்த உவமை உணர்த்தும் பொருள் ஒற்றுமை, சிதைவு, பகை, நட்பு. கரெக்டான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மணியும் ஒளியும் போல. Yes, right answer is option B சிதைவு அப்படிங்கிறதா ரைட் ஆன்சர். ஓகேங்களா? மணியும் ஒளியும் போல அப்படின்னா ஆப்ஷன் பி சிதைவு. எய்த் ஒன், இயலாத செயல் என பொருள் தரும் உவமை எது? இங்க பொருள் கொடுத்தாச்சு, உவமை எதுன்னு கேட்டிருக்கிறோம். இயலாத செயல் என பொருளை தரக்கூடிய உவமை எது? பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, எலியும் பூனையும் போல, புற்றீசல் போல, பூசணிக்காயை சோற்றில் மறைத்தது மறைப்பது போல. இயலாத செயல், இது உணர்த்தும் இந்த பொருள் உணர்த்தும் உவமை எது? பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, எலியும் பூனையும் போல, புற்றீசல் போல, பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல. Yes, the answer is option D பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல. அதுதான் இயலாத செயல். ஸோ அப்ப பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல எனக்கூடிய உவமை உணர்த்தக்கூடிய பொருள் இயலாத செயல். நெக்ஸ்ட் நைன்த் ஒன், எதிர்பார்ப்பு என பொருள் தரும் உவமை எது? பொருள் கொடுத்துட்டாங்க, உவமை எதுன்னு கேட்கறாங்க. எதிர்பார்ப்பு என பொருள் தரும் உவமை எது? ஆப்ஷன் ஏ சூழ்கொண்ட மேகம், ஆப்ஷன் பி ஞாயிறு கண்ட தாமரை, ஆப்ஷன் சி வலையில் அகப்பட்ட மான் போல, ஆப்ஷன் டி யானை வாய் கரும்பு போல. சூழ் கண்ட மேகம் சாரி சூழ் கொண்ட மேகம், ஞாயிறு கண்ட தாமரை போல, வலையில் அகப்பட்ட மான் போல, யானை வாய் கரும்பு போல. சோ இந்த உவமையில எது எதிர்பார்ப்பு அப்படிங்கிற பொருளை உணர்த்தக்கூடிய உவமை? Yes, the answer is option A சூழ் கொண்ட மேகம் போல. ஓகேங்களா? எதிர்பார்ப்பு அப்படிங்கிற பொருள் தரும் உவமை சூழ் கொண்ட மேகம் போல. Option A is the answer. Next tenth question, தயிர் கடையும் போது தாழி உடைந்தது போல என்னும் உவமையினுடைய பொருள் யாது? ஆப்ஷன் ஏ அலைச்சல், ஆப்ஷன் பி வேதனை, ஆப்ஷன் சி நிலையாமை அண்ட் ஆப்ஷன் டி வீண். தயிர் கடையும் போது தாழி உடைந்தது போல என்ன உவமையினுடைய பொருள் யாது? அலைச்சல், வேதனை, நிலையாமை, வீண். தயிர் கடையும் போது தாழி உடைந்தது போல. ஸோ கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும், கரெக்டா பார்த்து சொல்லுங்க.
Yes, the answer is option B வேதனை. வீண் வராதுங்க, வேதனை தான் வரும். ஓகேங்களா? தயிர் கடையும் போது தாழி உடைந்தது போல அப்படிங்கும் போது ஸோ பார்த்தோன்னே நீங்க வீண் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிருக்கலாம். பட் வீண் ஆன்சர் வராது. ஓகேங்களா? வேதனை அப்படிங்கிறதா இந்த உவமை சரியாக உணர்த்தக்கூடிய பொருள். ஓகேங்களா? So option B is the right answer. சரி, ஒன்ஸ் அகைன் ரிப்பீட் பண்ணிடலாம், ரிவிஷன் பண்ணிடலாம், கவனிச்சுக்கோங்க. அரை கிணறு தாண்டியவன் போல ஆபத்து, உமையும் சிவனும் போல நெருக்கம் அல்லது ஒற்றுமை, இடிகேட்ட நாகம் போல மருட்சி அல்லது நடுக்கம், காணமயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு உயர்வின்மை, ஆப்பசைத்த குரங்கு போல வேதனை, குன்றின் மேல் இட்ட விளக்கு போல பயனுடைமை, குடத்தில் இட்ட விளக்கு போல மறைத்தல், மணியும் ஒளியும் போல சிதைவு, இயலாத செயல் பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல, சூழ்கொண்ட மேகம் எதிர்பார்ப்பு அப்படிங்கிற பொருளை தரும், தயிர் கடையும் போது தாழி உடைந்தது போல வேதனை. ஓகேங்களா? ரைட். சரி, சோ இதோட டெஸ்ட் நம்பர் லெவன். ஓகேங்களா? உவமையை பொருளோடு பொறுத்துக அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நாளைக்கு இதே டைம் செவன் தேர்ட்டிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஸோ கலைச்சொற்கள் உங்களுக்கு டெஸ்ட். ஏற்கனவே ரெண்டு செட் ஆஃப் கலைச்சொற்கள் முடிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு மூணாவது செட் ஆஃப் கலைச்சொற்கள். ஓகேங்களா? ஸோ அதில் ஒவ்வொன்றுக்கும் நாலு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கும் போது ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் தெளிவா படிச்சுட்டு வாங்க. School book plus out sources எல்லாமே. ஓகேங்களா? எஸ். ஸோ நாளைக்கு ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு டெஸ்ட் டுவெல் கலைச்சொற்கள் சார்ந்திருக்க கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஈவினிங் செவன் தேர்ட்டி.